வெற்றி பெறுவார். அப்படி ஒரு பயணத்தை 25 வருடங்களாக தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு காதல் இடத்தை பிடித்திருக்கும் நடிகர் காதல் சுகுமார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எனது ஊடக உறவுகளுக்கு என்னுடைய இனிய மதிய வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது. 25 வருஷம் கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கிடுக்குன்னு இருக்குது. 25 வருஷம் என்ன பண்ண அப்படின்னு கேட்டா, 25 வருஷமா சினிமா இருக்கிறதே பெரிய சாதனை தான் முதல்ல இப்ப இருக்கிற டிஜிட்டல் யுகத்துல. ஸோ மேடையில் இருக்கும் எனது தந்தையை போன்ற ராஜ்னா ஐயா அவர்களுக்கும், எனது முதல் படத்திலேயே நான் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ண கலகலப்பில் ஜாகூர் தங்க மாஸ்டர் அவர்களுக்கும், நண்பன் லெனின் அவர்களுக்கும், படக்குழுவினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது ப்ராமிஸ் அவங்க சொன்னாங்க ஆரம்பிக்கும் போதே மேடம், அதாவது தமிழ்நாட்டில் சில வார்த்தைகளை வந்து தடை பண்ணிட்டா தமிழ்நாடே ஸ்தம்பிச்சிடும். அதில் இந்த மாதிரி ப்ராமிஸ் வார்த்தை மாதிரி இன்னொரு வார்த்தை இருக்குது, சூப்பர். இந்த வார்த்தையை வந்து நீங்கள் தடை பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாடே ஸ்தம்பிச்சிடும். அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. அப்படி ஒரு கேப்ஷன், நல்ல ஒரு அருமையான ஒரு டைட்டில் ப்ராமிஸ் அப்படின்னு வச்சுட்டாங்க. அதை பேரரசாமி சார் வந்து அந்த டைட்டிலுக்கு இருக்க வலிமையை பற்றி பேசினாரு. அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒரு படத்துக்கு தலைப்பு ரொம்ப முக்கியம். அது அது வந்து தான் பசை, அதை பார்த்து தான் அது ஈர்க்கும். இப்போ என்னன்னா, இப்போ சில ட்ரெய்லர்லாம் பார்ப்போம். ட்ரெய்லர்லாம் பார்த்தோம்னா என்ன பண்ணுவாங்க, ட்ரெய்லர் பார்க்கும்போதே படத்தில் நல்ல சிறந்த டைலாக்கு, சிறந்த சீனு, சிறந்த எல்லாத்தையுமே வந்து அதை 2 நிமிஷத்தில் எடுத்து வச்சிருவோம். ட்ரெய்லர் பார்க்கும்போது என்ன தெரியும்னா, மொத்த படமும் இப்படி தான் இருக்கும்போது நினச்சிட்டு வந்து உட்காந்துருவாங்க. மொத்தமே அந்த 2 நிமிஷம் சீன் தான் நல்லா இருக்கும் போல அந்த படத்தில். சில படம் அப்படிலாம் இருக்கு. பட் இந்த படம் பார்க்கும்போது அப்படிலாம் தோணலை. அற்புதமான இசை, ரொம்ப நாள் கழிச்சு லைவ் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டு இந்த படத்துக்கு பாடலுக்கு இசையமைச்சிருக்காங்க. ரொம்ப அதான் உயிர். அதாவது ஒரு கதைக்கும் ஒரு சினிமாவுக்கும் நேராக பார்த்த காட்சிகள் அப்படி முக்கியம். அதான் அந்த படைப்பாளி வந்து இந்த விஷயத்தை நேரடியாக பார்த்துருக்கணும். அது மாதிரி அருண்குமார் சேகரனுக்கு நிறைய உண்மையான விஷயங்களை நேரடியாக பார்த்து தான் இதை ஒரு ட்ரூ நல்ல கதை, அதாவது நல்ல உண்மையான ஒரு கதையை சொல்லணும்னு ப்ராமிஸாக ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதுக்காக அவருடைய வாழ்த்துக்கள். அவரே கதாநாயகன் நடிச்சிருக்காரு, அதுக்கு இன்னொரு டபுள் டமாக்கா வாழ்த்துக்கள். அதாவது ஒரு படம் பண்ணும்போது ஒரு இப்போ ஸ்க்ரீன் பண்ணுறோம் அப்படின்னா, பிரசாத்தில் ஸ்க்ரீன் பண்ணுறோம், எல்லாரும் படம் பார்க்க வாங்கன்னு நம்ம தெரிஞ்சவங்களாம் கூப்பிட்டு படம் பார்க்கும்போது முன்னாடி சேர் போட்டு ஒரு கால் மேலே கால் போட்டு நான் ஒரு படம் எடுத்துக்க பாரு அப்படின்னு கால் போட்டு உட்காரணும். அதை விட்டுட்டு படத்தை போட்டுட்டு பின்னாடி போய் நின்று கை கட்டு, ஐயோ படம் முடிஞ்சு என்ன சொல்ல போறாங்க தெரியலையே அப்படின்னு நடுங்கிட்டு ஒரு படம் பண்ணக்கூடாது. ஆனா அந்த மாதிரி முன்னாடி சேர் போட்டு உட்கார்ற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு அருண்குமார். ரொம்ப இயல்பான முகங்கள் படத்துல, ரொம்ப யாருமே பார்க்கல, புதுசா இருக்காங்க எல்லாருமே, ஆனா ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க. முக்கியமா போட்டோகிராஃபிக்கு, சினிமாட்டோகிராஃபிக்கு அசத்திட்டாங்க. அந்த கடைசியா மூணாவதா போட்ட பாட்டலோட இறுதி காட்சி இன்னும் மனசுலயே எனக்கு இருக்குது. பிரமாதமான ஒளிப்பதிவு. ஸோ பாடலாசிரியர் பாலா ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு. அது நிறைய தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். சினிமா இன்னைக்கு வந்து சின்ன படங்களுக்கு நிறைய இந்த மாதிரி இடத்துல வந்து சின்ன படங்கள் பட்ஜெட்னாலே போராளிகள் மாதிரி வந்து நின்றுவாங்க. அண்ணன் ராஜன் அவர்களும் சரி, ஜாக்கோ தங்கமாசும் சரி, பேரரசு சார் சரி. ஏன்னா அதுக்கு சின்ன படம் நிறைய கத்த வேண்டியிருக்குது. பெரிய படம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே இருக்கவங்க கத்திடுவாங்க. அதனால அது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பப்ளிசிட்டி வந்துருது. ஆனால் சின்ன படங்களுக்கு நாம கத்த வேண்டியிருக்குது. இதுக்கு எப்படின்னா சினிமாவுக்கும் சீரியலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் தெரியுமா உங்களுக்கு? அதாவது சீரியல்ல வந்து நடிக்கிறவங்களை பார்த்து வீட்டில் இருக்கவங்க அழுதா அது சீரியல். சினிமா எடுத்தவனே அழுதா அது படம். எடுத்தவனே ஐயோ இவ்வளோ சின்ன படங்களுக்குள்ள நிலைமையை சொல்றேன். ஸோ ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாமே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இதில் கூட ஓப்பனிங்ல ஒரு நல்ல ஒரு விஷயம், அந்த இதெல்லாம் நீ போட்டிருக்கியா, பழக்கமே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அதாவது இந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை ஒரு சில விஷயமா வச்சிருக்காங்க. ப்ராமிஸாக அந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். ஸோ படக்குழு அனைவருக்கும் என்னுடைய அன்பான வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் உங்கள் சார்பாக தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thanks.
நன்றி. இந்த படத்தோட எடிட்டர் பத்தி சொல்லணும்னா 300க்கும் மேற்பட்ட குறும் படங்கள்ல எடிட்டரா இருந்தவர். நாளை இயக்குனருடைய நிறைய ப்ராஜெக்ட்ல இவங்களோட எடிட்டிங் பேசப்பட்டிருக்கு. எடிட்டர் ஸ்ரீராம் விக்னேஷ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வணக்கம். ரொம்ப நன்றி. முதல்ல நான் thank பண்ணுறது எங்கள் producers Nagaraj sir, Arun Sekaran. So ரெண்டு பேரும் போய் ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டெல்லாம் சொல்லும்போது பயங்கரமான ஒரு இந்த படத்தில் வந்துட்டு ஒரு கண்டென்ட் இருக்குது. அதாவது முழு பூசணிக்காயை வந்துட்டு சோத்துல வந்துட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. ஸோ அது நாங்கள் இப்போதைக்கு வந்துட்டு அது என்னன்னு சொல்ல மாட்டோம். ஸோ அது கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அது பிடிக்கும். இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. ஸோ அண்ட் மோர் ஓவர் எனக்கு நான் ஆக்சுவலி கைஸ் கிரியேட்டிவிட்டி ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோ வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஸோ அது மூலியமாக தான் எல்லாரையும் போய் நான் போய் மீட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அப்படி தான் எனக்கு எல்லாரும் பழக்கம். என்னோட நண்பர்கள், என்னோட க்ரூன்னு சொல்கிறத விட என்னுடைய தம்பிகள், அண்ணன்கள் தான் இங்கே இருக்காங்க. ஸோ முதல்ல விழாநாயகன் சரவண தீபன், மியூசிக் கம்போசர். எனக்கும் தீபனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் நட்பு. ஸோ அதே மாதிரி தான் பாலா அண்ணா, அவரும் எனக்கும் அப்படிதான் lyricist. So Manikandan brother, DI colourist.
அருண் ராஜேந்திரன் அவர் தான் publicity designs plus associate editing எல்லாமே அவர் தான் பண்ணாங்க. சதீஷ் சிங்கர். ஸோ எல்லாத்துக்குமே இங்கே வந்திருக்கிறவங்களுக்கு நான் எல்லாத்தையுமே வந்துட்டு இன்வைட் பண்ண முடியல. ஸோ நான் ஜஸ்ட் வந்துட்டு ஃபார்வர்ட் மெசேஜ் தான் பண்ணேன். எனக்காக வந்துட்டு எல்லாரும் வந்தீங்க, ரொம்ப thanks, thank you. Lenin Anna thank you. இது ஃபர்ஸ்ட் மேடை வந்துட்டு யார் போட்ட கோடில் நான் வந்துட்டு எடிட்டர். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் மேடை கொடுத்த லெனின் அண்ணனுக்கு நன்றிகள். இது எனக்கு ரெண்டாவது மேடை. நாகராஜ் சாருக்கும் டைரக்டர் அருண் சேகரனுக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். சரி, thank you.
பிறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அப்படின்ட்டு நல்லா பிறந்துட்டோம், பாட்டு நல்ல பாட்டு வரதில்லைங்கிற மாதிரி உங்களுக்கு மாதிரி எனக்கும் வந்து உள்ள வருத்தம் நிறைய இருக்குது. ஸோ அந்த வருத்தம் என்ன காரணம் அப்படின்னா, பாடலுக்கான களம் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறது. நல்ல திறமையான இசையமைப்பாளர்கள், நல்ல திறமையான பாடலாசிரியர்கள் எல்லாமே இருக்கிறாங்க, இயக்குநர்கள் நல்ல இயக்குனர் இருக்கிறாங்க. ஆனால் பாடலுக்கான ஒரு களம் தயாரிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு, எண்ணிக்கை வந்து குறைவாயிடுச்சு. ஸோ நாங்கள் வளர்கிற காலத்துலலாம் எங்களை வளர்த்து வந்து தமிழ் மேலே ஆர்வம் வந்து தமிழ் திரை இசை பாடல்கள் தான். எங்களுக்கு தமிழில் வந்து சப்ஜெக்ட் படிக்கிறோம், அதை தாண்டி வந்து நீங்கள் தமிழை பற்றி வேற என்ன புது புது வார்த்தைகள் எதில் கண்டுபிடிப்பீங்கன்னா நீங்கள் அந்த வர பாட்டில் இருந்தால் நீங்கள் எடுத்துக்குவீங்க. தமிழும் கம்மியாயிடுச்சு, ஸோ பாட்டும் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து இளைய தலைமுறையினரை நினச்சா கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. எங்களை மாதிரி கேட்டு வளரலையே, தமிழெல்லாம் நீங்கள் கேட்டு வளரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து எங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த படத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு களம் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் பாடல் வந்து ஸ்பீட் பிரேக் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் போயிட்டுருக்கு. உண்மையாக அது ஸ்பீட் பிரேக் தானா இல்லை மைலேஜா அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயங்களை எடுத்து பார்த்தா தெரியும். குணான்னு ஒரு படம் வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து பாட்டை இந்த இளைமை தலைமுறைகளுக்கு தெரியுங்கிறக்காட்டி இதை விளக்கமாக சொல்கிறேன். அந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு அடிபட்டிருக்கும், போலீஸ் ஒரு பக்கம் தேடிட்டு இருப்பாங்க, இருட்டு குகைக்குள்ளே போய் இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல அழகான ஒரு காதல் பாட்டு, அது ஒரு நார்மலான பாட்டாக இருக்காது, அது வந்து ஒரு வசனத்தோட வர காதல் பாட்டாக ஒரு களம் அமைச்சு அந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு அது சரியாக போகலை அந்த டைமில். ஆனால் அந்த படத்துக்கு அந்த பாடல் மிகப்பெரிய அடையாளமாக இருந்துச்சு. இன்னைக்கு அதே படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் இன்னைக்கு வந்து பெரிய வியாபாரமாக இருக்கு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அது அடையாளமாக இருக்கு. அப்போ வந்து பாடல் அப்படிங்கிறது மைலேஜ், எப்போ நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணும்போது பாடல் அப்படிங்கிறது மைலேஜ். ஸோ அந்த மாதிரி ஒரு களம் வந்து இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே போல் கவிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேப்பு கிடைச்சா கெடா வெட்டிடுவோம். அந்த மாதிரி வந்து கெடா வெட்டுறதை பற்றி நம்ம சேர திருப்பாச்சி சேர வச்சுட்டு நம்ம கெடா வெட்டுறதெல்லாம் பேச முடியாது. விஜய் சேரை வச்சு கெடா வெட்டுற சீனெல்லாம் வச்சார் அவரு. அந்த மாதிரி அவரோட பாடல்களே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் வந்து பார்த்தீங்கன்னா மீசையில மண்ணு பட்டா கோழைன்னு பேர் வரும், மீசையில பொண்ணு பட்டா வீரம் தானடா அப்படின்ட்டு எழுதுவார். சின்ன சின்ன ஒரு விஷயத்துல அப்படியே டேர்ன் பண்ணிடுவாங்க விஷயத்தையே. அந்த மாதிரி அவரோட நாங்கள் பாட்டு எழுதணும்னு நினைச்சிட்டு கார்மெண்ட்ல எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவரோட பாடல், திருப்பாச்சி பாடல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் கிளப்பின பாடல்கள். ஸோ அவர் முன்னாடி வந்து இந்த இசை விழா நடக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இது இவர் மட்டுமே நிறைய பேர் கண்ணதாசன்லாம் எடுத்துட்டீங்கன்னா நீங்க அந்த ஒரு இளமையனும் பூங்காற்று அந்த பாட்டுல வந்து ஒரு எல்லை மீறுற ஒரு பாட்டுல வந்து அழகா சொல்லிடுவாங்க, கங்கை நதிக்கு மண்ணில் அணையா அப்படின்னு. இது இந்த மாதிரி வரிகள் எல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய கேப்பு, பாட்டுல கேப்பு கிடைச்சாலே கிடா வெட்டிடுவோம், களமே இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. அது மாதிரி பாத்தீங்கன்னா வாடி காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், ஒரு பொண்ணை பார்த்தா கவிதை வந்துருச்சும்பாரு. இதே விஷயத்த வைரமுத்து வேற மாதிரி சொல்லுவாரு, சுண்ணாம்பு கேட்க போய் சொக்கத்தங்க வாங்கி வந்தேன் காலம் கணிஞ்சிருக்கு. சுண்ணாம்பு தானே வாங்க போனேன், சுண்ணாம்பு வந்து சும்மா வெத்தலைக்கு அப்படி தெரியும், வெத்தலை போடுறவங்களுக்கு தெரியும், சுண்ணாம்பு வந்து காசுக்கு தர மாட்டாங்க, அப்படி சும்மா கொடுப்பாங்க. சொக்கத்தங்க இன்னைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி வந்து கவிஞர்கள் வந்து கேப் கிடைச்சா கடா வெட்டிடுவாங்க. பழனி பாரதி ஐயா எடுத்துட்டோம்னா நீ வெட்டி வெட்டி போடும் நகத்துல எல்லாம் குட்டி குட்டி நிலவு தெரியுதடி அப்படிம்பாரு. ஸோ இந்த மாதிரி வந்து காலத்துக்கும் வந்து நிறைய கவிஞர்கள் இருக்கிறாங்க, களம் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. இந்த களத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இது இசையமைப்பாளர், நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். இசையமைப்பாளர் தீபன் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அவர் கிட்டத்தட்ட அவர் இப்போ அறிமுகமாகறாரு. கிட்டத்தட்ட எனக்கு அவர் அறிமுகம் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடியே நிறையா சில ஆல்பம்ஸ் பண்ணியிருக்கிறோம் நாங்கள். இந்த டீமே வந்து பார்த்தீங்கன்னா தீபன் சார், ஸ்ரீராம் எடிட்டர், அவர் தான் என்னோட முதல் ஆல்பம் பாடலோட எடிட்டர். ஸோ இந்த ஒரு டீமில் ஒரு 4-5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட ஒர்க் பண்ணுற சந்தீப் எல்லாருமே வந்து ஆல்ரெடி நாங்கள் ஒரு 5-6 வருஷமாக ஒட்டா பயணிச்சுட்டு இருக்கோம். ஒரு பெரிய வியப்பான விஷயம், தீபன் வந்து அவருக்குன்னு ஒரு படம் கிடைக்கும் போது எங்களை பயன்படுத்திக்கிட்டு நினைச்சதுக்கே வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா ஒரு கமர்ஷியல் ஆளுகளை போகாம திறமை இருக்கிற ஆளுகளை எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அற்புதமான மனதுக்கு அற்புதமான இசையமைப்பாளருங்கிறது நீங்க சொல்லுங்க. என்கிட்ட கூட கேட்டாங்க, எங்க என்ன வரிகள் எழுதிருக்கீங்க அப்படின்னு. நம்ம நம்மளோட own how will blow our own trumpet, நம்ம எப்படி நான் நல்ல வரிகள் எழுதியிருக்கேன் நான் எப்படி சொல்றது, நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டு மட்டும் எழுதியிருக்கேன் அப்படின்னு. ஸோ வரிகளை கேட்டுட்டு நீங்க சொல்லுங்க, பாடலை கேட்டுட்டு நீங்க சொல்லுங்க. அந்த மாதிரி தீபன் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு வந்து ப்ரொடக்ஷன் டீம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ போயிட்டே இருப்பாரு, ப்ரோக்ராமிங் பண்ணிட்டு இருப்பாரு. திடீர்னு நான் வந்து லைவ் போறேன், லைவ் செஷன் போறேன், இதுக்கு லைவ் போறேன் ப்ரோ, இது இப்படி பண்றேன் ப்ரோ அப்படிம்பாரு. அது வந்து பாத்தீங்கன்னா அவரோட அதான் சொல்றாரு, முதல்ல கேட்டப்போ ஒரு மாதிரி இருந்து கடைசியா பாடல் நீங்க கேட்டிருப்பீங்க. அவரோட மியூசிக்கல் உழைப்பு வந்து ரொம்ப கடைசி கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த மாஸ்டர் பண்ணி எடுக்கிற வரைக்குமே வந்து மிக கடுமையான உழைப்பு உழைச்சிருக்கிறார் அவரு. அதே போல டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் லைன் கொடுத்தோம்னா அதையும் வைங்க அப்படிம்பாரு, இதே வைக்கல அப்படின்னு. அந்த மாதிரி அவர் வந்து ஒரு இயக்குனரை தாண்டி மிகப்பெரிய ரசிகராக அமைஞ்சது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு இது. ஏதாவது ஒன்று இன்னைக்கு காலையில் கூட வந்து கேட்டிருந்தாரு, உதிரிகிறேன் சாங்களை இன்னும் கொஞ்சம் நீங்கள் டெப்த்தாக எழுதிக்கலாம் அப்படின்னு. சார் போதும், இவ்வளோ டெப்த்தாக புரிஞ்சுக்குவாங்களான்னு தெரியல அப்படின்னு. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு காலையில கூட சொல்றாரு. அந்த மாதிரி இந்த படத்துல இன்னொரு பாடல் வந்து இன்னும் 2 பாடல் ஒளிபரப்புல, ஒரு பாடல் வந்து இந்த காஞ்சிப்பட்டு சேலை கட்டி வந்து உதாரணமாக கொடுத்தாரு, அதையும் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த பாடல் வந்து கொஞ்சம் ஆங்கிலம் கலந்து அது மட்டும் எழுதியிருக்கோம். அந்த பாடலும் கமர்ஷியலாக போகும். இன்னைக்கு இது பண்ணல, பட் யூடியூப்ல பாருங்க, நல்லா அந்த அந்த பாடலோட ஒரு மாடல் ஒரு பாடல் பண்ணியிருக்கிறோம். சரி, சொல்லிடு சரி சரி. ஸோ அனைவருக்கும் நன்றி. இந்த விழாவுக்கு வந்து எங்களுக்கு எல்லாம் வாழ்த்த வந்திருக்கும் அனைத்து விருந்தினருக்கும் நன்றி. வணக்கம். Thank you.
படத்தோட டீம் எப்பயுமே ஒரு மணி நேரம் எடுத்துட்டீங்கன்னா சிறப்பு விருந்தினர்கள் பேசுறதுக்கு டைமே இருக்காது. ஸோ அதனால கொஞ்சமா சுருக்கமா பேசினா நல்லா இருக்கும். அடுத்ததாக நான் பேசுறது ரொம்ப முக்கியம். இவரை பத்தி சொல்லணும்னா 100க்கும் மேற்பட்ட குறும்படங்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட பல மொழி படங்கள்ல சவுண்ட் இன்ஜினியரா இருந்திருக்காங்க. ப்ராமிஸ் ஒரு நல்ல படம் தலைப்பு மூலமா இசையமைப்பாளர் அறிமுகமாகறாங்க. சரவண தீபன் இசையமைப்பாளர் அவர்களை இப்போது சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் பெரிய வணக்கம். நான் இசையமைப்பாளராக இது வந்து எனக்கு முதல் படம். இந்த படம் கிடைக்கிறதுக்கு எனக்கு காரணமாக இருந்த என்னோட ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டர், அப்புறம் என்னோட பிரதர் ஸ்ரீராம், இவங்க மூலியமாக தான் இந்த படம் எனக்கு கிடச்சிது. ஸோ இந்த படத்தை வந்து ஸ்கிரிப்ட்லேருந்தே நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப ஸ்க்ராட்ச் ஒரு ஐடியாவாக சொன்னார், இதுதான் லைன் ப்ரோ, இந்த மாதிரி என்கிட்ட லைன் இருக்குது, நம்ம இந்த படமாக பண்ணலாமா அப்படின்னு கேட்டு அதுலேருந்து நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கு என்னென்ன மாதிரியான சாங்ஸ்லாம் வரும், என்ன மாதிரியான எந்தெந்த இடத்துல சாங்ஸ் வரும்னு அப்போவே நாங்கள் பிளான் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்காக ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன்லேருந்தே நாங்கள் சாங்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் சாங் எனக்கு தெரிஞ்சு என்னோட பெஸ்ட் கொடுத்துருக்கேன் நான் நம்புகிறேன். ஸோ டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசருக்கு ரொம்ப thanks. And என்னோட டெக்னீஷியன்ஸ் அண்ட் சிங்கர்ஸ், இந்த பாட்டை வந்து சைந்தவிகா, அப்புறம் சத்யபிரகாஷ், அப்புறம் சதீஷ் விஜய், அர்ச்சனா, அப்புறம் முகேஷ் அண்ணா, அவங்க எல்லாம் பாடியிருக்காங்க. ஸோ ஒரு புது கம்போசர், நிறைய பெரிய சிங்கர்ஸ் வந்து பாடியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே என்னோட ரொம்ப பெரிய thanks. So அதுக்கப்புறம் வந்து பாட்டு எல்லாத்தையுமே எழுதின என்னோட கவிஞர், என்னோட பாடலாசிரியர் பாலாண்ணா. பாலாண்ணா வந்து என்னோட கெரியரில் வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆள். ஏன்னா நான் அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் என்னோட பாட்டோட ஒரு சவுண்டிங் மாறுச்சுன்னு நான் நம்புகிறேன். லிரிக்கலாக வந்து ஒரு மேஜிக் பண்ணி இன்ன வரைக்கும் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் நிறையா கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவோம். அடுத்த படத்துல அண்ணா ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, அதை அப்புறம் சொல்கிறோம். இந்த இவ்வளோ குவாலிட்டியான மியூசிக் வந்திருக்கு. ஸோ இது வந்து என்னால் மட்டும்தான் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, என்னோட டீம் இருக்காங்க. அண்ட் சஞ்சீவ் அண்ணா அண்ட் ஸ்டீவ் சார், உங்கள் பெர்மிஷனோட நான் கொஞ்சம் மேடிக் கூப்பிடணும்னு ஆசைப்பட்றேன் சார். ப்ரொடியூசர் சார் சஞ்சீவ் அண்ணா, ஸ்டீவ் கொஞ்சம் மேடிக் வாங்க.
சார், உங்கள் கையால் அவளை கொஞ்சம் கௌரவிச்சிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் சார். எனக்காக வந்து தூங்காமல் நிறைய வேலை பார்த்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் போயிட்டு காலையில் வேலை பார்த்துருக்காங்க தம்பி. ஸோ இவர் வந்து ஸ்டீவ், என்னோட மிக்ஸ் இன்ஜினியர். எல்லாமே என்னோட தாரகை சாங்கோட ப்ரோக்ராமிங் எல்லாம் அவர் தான் பண்ணார். ரொம்ப ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு எனக்கு. இவர் சஞ்சீவ் அண்ணா, அண்ணா தான். நீ பார்க்கும் பார்வை சாங்ஸோட ஸ்ட்ரிங்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் அண்ணா தான் ஹேண்டில் பண்ணாரு. உதயகிரண் சாங்ஸோட ஸ்ட்ரிங்ஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் அண்ணா தான் ஹேண்டில் பண்ணாரு. எனக்கு ரொம்ப பெரிய லாஸ்ட் மினிட்ல வந்தாலும் ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக எனக்கு அமைஞ்சது. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப thanks தம்பி. என்னோட அப்பா வந்து ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் சின்ன ஒரு மெமரிஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. அப்பா வாங்கப்பா.
நன்றி. ஒரு படத்துல வாய்ப்பு கிடைக்கிறதா ரொம்ப பெரிய விஷயம். இசையமைப்பாளர் அறிமுகமானவருக்கு ஒரு சின்ன நன்றி கடனா குடும்பத்தோட வந்து செலுத்தியிருக்காங்க தயாரிப்பாளருக்கு.
இன்னும் ஒரு முக்கியமானது, இந்த படத்தில் வந்து நாங்கள் டீமாக தான் ஒர்க் பண்ணோம். எனக்கு வந்து நிறைய இடத்துல வந்து மணிகண்டன் அண்ணா, என்னோட அண்ணா, அவர் வந்து நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணி என்னை கைட் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இந்த படம் வந்து இந்த சாங் இதெல்லாம் வந்ததுக்கு காரணம் நீங்களும் ஒரு காரணம் தான். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ட்ரெய்லரை லான்ச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அவரை பத்தி பேசணும் அப்படின்னா சிறிய படங்களுக்கு எப்போதும் தானே முன் வந்து வாழ்த்துவாரு. கான்ட்ரவர்சி பேச மாட்டாரு. ஆனா இவர் பேசினா கான்ட்ரவர்சி ஆயிடும். வாங்க சார். இப்போது இசை வெளியீடு ட்ரைலர் மற்றும் லான்ச் ப்ராமிஸ் படத்தோடது. ஃபர்ஸ்ட் கேமரா, வீடியோ கேமரா எடுத்துக்கலாம், அப்புறம் கேமரா எடுத்துக்கலாம்.
இதுக்கப்புறம் டவுன் பண்ணா நான் கேமரா அங்கே தான் வைக்கிறானுங்க.
போட்டோஸ் கொஞ்சம் வாங்க. Video first.
வீடியோ ஓகேவாப்பா? வாங்க சார், பேரரசு சார், ஏதாவது கொஞ்சம் வந்து பேசி படத்தை கொஞ்சம் தூக்கி நிறுத்துங்க சார்.
வீடு அனுப்புகிற மாதிரி.
அச்சாரம் நேயர்களுக்கு வணக்கம்.